தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ நம்ம மீது யாராவது குறை சொன்னால் நமக்கு கோபம் வருதுங்களா அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. ஆமாங்க, இப்போ என்ன சந்தோஷமாக படுவோம். சந்தோஷமாக பெருமையாக சொன்னால் உட்காந்துட்டு காது கொடுத்துட்டு கேட்டுருப்போங்க. இப்போ நீ இப்படி பண்ணுறது தப்பு, இப்படி செய், இது செய், இப்படி செய்யக்கூடாதுங்க, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னோம்னா கோபம் வரதான் செய்யுங்க. அப்போ நல்லாவே இருக்கோன்னா அப்புறம் என்ன சொல்லணுங்க? அப்புறம் நீங்கள் தப்பு எப்போ தான் திருத்திப்பீங்க, உணர்ந்துப்பீங்க. ஸோ நல்லது கெட்டது இரவு பகல் அது போல தாங்க எல்லா விஷயங்களுமே, புரியுங்களா? நாம் அவர்களை சுட்டி காட்டும் குறைகளை ஏற்றுக்கொள்வது தயங்குறோம். இப்போ நீங்கள் இந்த தவறு பண்ணிட்ட மறுக்க அந்த தவறு பண்ணக்கூடாது அப்படின்றது காட்டி தான் நான் சொல்லி கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கோணுங்க. அதை விட்டு போட்டு நீங்களாம் எனக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி வந்துட்டியா அப்படின்னு நம்முடைய சட்டை நம்ம மீது அறியாமலேயே ஒரு அழுக்கு படிந்து விட்டால், சார் உங்கள் சட்டை அழுக்கு என்று சுட்டி காட்டினால் அவருக்கு நன்றி தெரிவிப்போம். அதே போல தாங்க நம்முடைய குற்றங்களை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நான் தப்பு பண்ணேன்னா என்கிட்ட பேசுங்க, மற்றவங்கிட்ட ஏன் பேசுகிறீங்க? மற்றவங்கிட்ட சொல்லி அவங்க ஏன் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க? நான் தானே பண்ணேன், அந்த தப்பு நான் தானே திருத்தணும், அப்போ நீங்கள் என்கிட்ட தானே பேசணும். அதை விட்டு போட்டு நீங்கள் ஏன் மற்றவங்கிட்ட போய் சொல்கிறீங்க அப்படி கேட்கலாங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் உங்களுக்கு அட்வைஸே பண்ணக்கூடாது, உங்களுக்கு எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்கள் கெட்டு போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குன்னு அர்த்தங்க. நாளைக்கெல்லாம் உங்களை வந்து இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு ஒரு மனுஷன் கூட திரும்பி உங்கள் பக்கம் நிற்க மாட்டானுங்களாம்மா, பார்த்துக்கோங்க. அதனால் ஒரு அறிவுரை சொல்கிறாங்கன்னா ஏற்றுக்கிறதுல தப்பு இல்லைங்க. இப்படி எதுவுமே ஏற்றுக்க மாட்டேன்னா அப்புறம் உங்கள்கிட்ட யார் வந்து சொல்லுவா சொல்லுங்கள்? அப்புறம் யாருமே சொல்ல மாட்டாங்கல்ல. அப்படி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகி போயிடும். ஒருத்தர் பட்ட கஷ்டங்களை எனக்கு இந்த பக்கம் போக வேண்டாங்க, அப்புறம் எல்லாம் டிச்சுன்னு வந்துட்டுருக்குறாங்க, அந்த பக்கம் எல்லாம் குழியாக இருக்குதுங்க, பாதை இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த பக்கம் வலிச்சு போட்டுன்னு இந்த பக்கம் போய்க்கணுங்க. இப்போ தக்காளி சேரன்னு வடக்கால போய்க்கலாங்க. அந்த மாதிரி விட்டு போட்டு இல்லை நான் போயிட்டு ஒரு கை பார்த்து போட்டு வந்துடுவேன் அப்படின்னு போனீங்கன்னா நீங்கள் தான் அவஸ்தைப்பட்டிருக்கணுங்க, புரியுதுங்களா? அதுக்காண்டி சொல்கிறேனுங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா நல்லது இருக்குதா கெட்டது இருக்கா தானே ஏற்றுக்கோணுங்க. மொத்தமாகவே நான் உனக்கு பிடிக்காது நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னா அது என்ன அர்த்தமுங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன விஷயம்னு காதில் வாங்கணும் இல்லையா? அதை விட்டு போட்டு நம்ம பேசிட்டு கூடாதுங்க, சரிங்களா? ஸோ முன்ன வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணுங்க, ரைட்டாக சொல்கிறாங்களா தப்பாக சொல்கிறாங்களா, நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு உதாரணத்துக்காண்டி எடுத்து பண்ணணுங்க, புரியுதுங்களா? கண்ணாடி நம்ம முகத்தில் அழுக்கை காட்டினாலும் கண்ணாடியை உடைக்க மாட்டோம், புரியுதுங்களா? கண்ணாடி அடித்து உடச்சி போடுங்க பார்க்கலாம். அழுக்காக இருக்குதுன்னா போய் மூஞ்சி கழுவி போட்டு வந்து அப்புறம் போட்டு வச்சு இது வைக்கிறோங்களா? அது போல தாங்க நம்ம அழுக்கை சுட்டி காட்டுதுங்க. அதே போல் தான் ஒரு மனிதர்கள் நமக்கு சொல்கிறாங்கன்னா நம்ம மேலே பற்று ஆசை உடையவர்கள் தான் நம்ம மேலே அக்கறை எடுத்து சொல்லுவாங்க. அது நீங்கள் பயன்படுத்திக்கோணுங்க. அது விட்டு போட்டு அவங்ககிட்ட அப்புறம் நீங்கள் இருந்தீங்கன்னா அப்புறம் அவங்க இன்னும் உங்களை ஒதுங்கி தான் போவாங்க, சரிங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.